புதுச்சேரியில் வானில் தோன்றிய மர்ம ஒளி வட்டமிட்டு சுழன்றதால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். இதனை ரேடியார்பேட் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் செல்போனில் வீடியோ எடுத்தார். மேக வெடிப்பு காரணமாக இதுபோன்ற ஒளிக்கீற்று ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. அதே சமயம் வேற்று கிரகவாசிகளின் கோளாக இருக்கக்கூடும் என்றும் ஒரு சிலர் வதந்தி பரப்புகின்றனர். கும்பகோணத்தில் வேதியியல் கழிவு புகையால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். ஆறுமுகம் தெருவில் ஒரு சிற்ப தயாரிப்பு நிலையம் உள்ளது. இந்த நிலையில் பல்வேறு வேதிப் பொருட்களால் சிலை உருவாக்கப்படும் போது வேதியியல் கழிவு புகை மண்டலமாக அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கு செல்வதாகவும், இதனை தடுக்க சிற்பக்கூடத்தை மக்கள் வசிக்காத பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சிக்கு கடிதங்கள் மூலம் தகவல் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் உடனடியாக மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் காமராஜர் தினசரி மார்க்கெட்டில் காய்கறிகள் விற்பனை மந்தமடைந்ததால் வியாபாரிகள் கவலை அடைந்துள்ளனர். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு தென்காசியிலிருந்து தான் அதிக அளவில் காய்கறிகள், பூக்கள் கேரளாவிற்கு புளியரை வழியாக கொண்டு செல்லப்பட்டு வருகின்றது. இதனால் கேரள வியாபாரிகள் காய்கறிகள், கிழங்குகள், பூக்கள் வாங்க பாவூர் சத்திரம் காமராஜர் தினசரி மார்க்கெட்டுக்கு வருவது வழக்கம். கேரளா வியாபாரிகள் வராததால் காய்கறிகள் தேக்கமடைந்தன. இதனால் காய்கறி விற்பனை மிகவும் மந்தமாகவே உள்ளது என வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் மது போதையில் இருந்த ஆட்டோ ஓட்டுநர் பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாமியார் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ரவி என்பவர் இரவு மதுபோதையில் பார்வையாளர்கள் சாப்பிடும் அறை அருகே பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த தகவலின் பேரில் போலீசார் அங்கு வந்த நிலையில் மதுபோதையில் இருந்த ரவியை மருத்துவமனை ஊழியர் ஒருவர் எழுப்பி ஆட்டோவில் உட்கார வைத்தார். அப்போது அவர் ஆட்டோவை ஸ்டார்ட் செய்து ஓட்டம் பிடித்தார். ஆள் நடமாட்டம் மிகுந்த சாலையில் ஆட்டோவை சீராக ஓட்டியதை அறிந்த போலீசார் ஆட்டோவை மடக்கி பிடித்து ஓட்டுநரையும் கைது செய்தனர். மேலும் மதுபோதையில் வாகனம் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்து ஆட்டோவையும் பறிமுதல் செய்தனர். பழனி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் ஆடல் பாடலுடன் மாணவ மாணவிகள் ஓணம் பண்டிகையை கொண்டாடினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் ஓணம் கொண்டாட்ட நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வண்ண மலர்களை கொண்டு அத்தப்பூ கோலமிட்டு அரசர் மகாபலியை வரவேற்று சிறப்பு பூஜை செய்தனர். மகாபலி அரசர் வேடம் அணிந்து குடையுடன் வந்த மாணவரை மேளதாளம் முழங்க காரில் ஊர்வலமாக மாணவர்கள் அழைத்து வந்தனர். பின்னர் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
மதுரையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு டாக்டர் சரவணன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிமுகவின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபுதூர் பேருந்து நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். முன்னதாக அதிமுக மாநில மருத்துவர் அணி இணை செயலாளர் டாக்டர் சரவணன் ஏற்பாட்டில் 30 விதமான நாட்டுப்புற கலைகள் வாயிலாக அவருக்கு அதிமுகவினர் வரவேற்பு அளித்தனர். சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட 12 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இ-சிகரெட் புகையிலை பொருட்கள் தீ வைத்து அழிக்கப்பட்டன. நிபந்தனைகளை மீறி வெளிநாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்டு இ-சிகரெட் புகையிலை பொருட்களை விமான நிலையத்தில் சுங்க இலாகா அதிகாரிகள் பறிமுதல் செய்கின்றனர். அந்த வகையில் கடந்த சில மாதங்களாக பறிமுதல் செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டிக்கு கொண்டு செல்லப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள தையூர் ஏரியில் அளவுக்கு அதிகமாக மண் எடுக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு விதிப்படி 2000 லோடு லாரிகளில் 3 அடி ஆழம் மண் எடுத்து கரைகளை பலப்படுத்தி தூர்வர வேண்டும் என்று டெண்டர் விடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அளவுக்கு அதிகமான மண் எடுக்கப்படுவதால் மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து வெடிகுண்டு நிபுணர்களும் போலீசாரும் ஒவ்வொரு அறையாக சென்று தீவிர சோதனை மேற்கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பலத்த சோதனைக்கு பிறகே பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு முன்பு மே மற்றும் ஜூலை மாதங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்துள்ளன. பாபநாசத்தில் கேம் சென்டரில் பலூன் உடைக்கும் துப்பாக்கியை திருடி சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் பாபநாசத்தை சேர்ந்த ராஜ்குமார் பாபநாசத்தில் கேம் சென்டர் நடத்தி வருகிறார். பலூன் உடைக்கும் விளையாட்டுகள் கேம் சென்டரில் 4 துப்பாக்கிகளை பயன்படுத்தி வந்தார். அதில் ஒரு துப்பாக்கியை விளையாட வந்த மர்ம நபர் ஒருவர் எடுத்து சென்றுள்ளார். இதுகுறித்து ராஜ்குமார் அளித்த புகாரின் பேரில் விக்ரமசிங்கபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லையில் தீயணைப்புத்துறை சார்பில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவசர கால பேரிடர் ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. நெல்லை வண்ணாரப்பேட்டை பேராட்சி அம்மன் கோவில் அருகே உள்ள தாமிரபரணி ஆற்றில் அவசர கால பேரிடர் ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஆற்றுக்குள் இறங்கி வெள்ளப்பெருக்கில் சிக்கிய நபர்களை மீட்பது குறித்து ஒத்திகை பார்த்தனர். தொடர்ந்து ஒத்திகை பயிற்சியை காண வந்த பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேரிடர் காலங்களில் செயல்படுவது குறித்தான விளக்கமும் அளிக்கப்பட்டது. சென்னை அயனாவரத்தில் மது அருந்த பணம் தராத நண்பரை கட்டையால் அடித்துக் கொன்ற சம்பவத்தில் இளைஞரை போலீசார் கைது செய்தனர். பீர் முகமது என்ற இளைஞர் தனது நண்பர் புவி என்கிற கோபிநாத்துடன் அயனாவரம் குன்னூர் சாலையில் நடந்து சென்றபோது பீர் முகமதுவிடமிருந்து 500 ரூபாயை மது அருந்துவதற்காக கோபிநாத் கேட்டுள்ளார். பீர் முகமது பணம் கொடுக்க மறுத்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கோபிநாத் அருகிலிருந்த உருட்டுக்கட்டையை எடுத்து தாக்கியதாக தெரிகிறது. இதில் தலையில் காயமடைந்த பீர் முகமது சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கோபிநாத்தை தேடி வந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு கைது செய்தனர். வையப்பமலை அருகே குடிநீர் குழாய்க்கு குழி தோண்டிய போது 2.5 அடி உயர அம்மன் சிலை கிடைத்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள வையப்பமலை அருகே குடிநீர் குழாய் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது உலோக ஒலி கேட்டதையடுத்து குழாய் மெதுவாக தோண்டிய போது 21 கிலோ எடையும் 2 அடி உயரமும் கொண்ட அம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டது. பிறகு அந்த சிலை கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. பாபநாசம் அருகே இருசக்கர வாகனத்தில் லிப்ட் கேட்டு சென்ற இளம்பெண் பள்ளி வேன் மோதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மன்னிக்கரையூர் கிராமத்தை சேர்ந்த ஷாலினி என்பவர் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் திருப்புறம்பியம் செல்வதற்காக Vijay என்பவரின் மோட்டார் சைக்கிளில் லிப்ட் கேட்டுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக தனியார் பள்ளி வேன் மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் ஷாலினி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து கபிஸ்தலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.